அனைவருக்கும் காலை வணக்கம். பாசத்தால் நாம் எப்படி ஒவ்வொரு நாளும் வாழ்கிறோம்? உறவுகளிடம் பாசம் காட்டுதல் என்பது வேறு, மற்றவர்கள் உங்கள் மேல் பாசம் காட்டுதல் என்பது வேறு. ஆண்களோ பெண்களோ ரொம்ப பாசம். எங்க அண்ணன் மாற பழகுறாரு, எங்க பெரியப்பா வயமாற பழகுறாரு, எங்க சித்தப்பா வயமாற பழகுறாரு, ரொம்ப பாசமா இருக்கிறாரு. எங்க வீட்டுல எங்க சொந்தக்காரன் கூட பாசம் இல்லை, அவர் பாசமா இருக்கிறாரு. ஏமாறாதீங்க. எல்லாத்தையும் சொல்ல 5% நல்லா இருக்கிறாங்க, 95% உங்களோட காசை எடுத்துட்டு போயிடுவாங்க. அவரு ரொம்ப பாசமா பேசுறாரு, எங்க அப்பா அப்படி பார்க்கல, எனக்கு எங்க அப்பா இல்லை, எனக்கு எங்க அண்ணன் இல்லை, எனக்கு சித்தப்பா இல்லை, நான் வந்து ஒருத்தரும் இல்லை, அனாதையா இருக்கிறேன்னு நினைச்சிட்டு ஒவ்வொரு நாளும் ஃபீல் பண்ணி ஃபீல் பண்ணி மத்தவங்களோட பாசத்தை தேடி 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 போய் ஏமாறாதீங்க, ஏமாறாதீங்க. நீங்க ஏமாந்தீங்கன்னா ஏமாத்தவங்க இருந்துட்டே தான் இருப்பாங்க. எங்கெங்க அந்த பாசத்தை ஷேர் பண்ணலாம்? பிரிட்ஜு கீழே பிச்சை எடுத்துட்டு இருப்பாங்க, அவங்ககிட்ட போய் நீங்க என்ன வேணா பேசுங்க, வாங்கி கொடுங்க, பாசம் காட்டுங்க. அவங்க எப்பவுமே மனசுல எப்பவுமே நன்றியே நினைச்சிட்டு இருப்பாங்க. உண்மையான விஷயம். முதியோர் இல்லம் போங்க, அங்க போய் பாருங்க, பேசுங்க, பாசம் காட்டுங்க. அவங்க உங்க மேல பாசம் காட்டுவாங்க. அதுதாங்க பாசம். ஒரு குழந்தை சிரிப்பு போதும் பாருங்க, ஒரு பார்க்ல போய் பேசுங்க, குழந்தை வயசானவங்கிட்ட பேசுங்க, அன்பா பழகுங்க, அன்பா பேசுங்க. அவங்க உங்களுக்கு உடம்பு பத்தி சொல்லுவாங்க, நீங்க சொல்லுங்க. இதுதாங்க பாசம். வெட்டியா போய் பாசத்தை காட்டி வீணா போயிடாதீங்க.